Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் கருவாடு ஃப்ரை பண்ண போகிறோம், நெத்திலி கருவாடு. இதுக்கு வந்து வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் கருவாடை நல்ல ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதோட வயிற்று பக்கத்தில் இருக்கிற அந்த அழுக்கை எடுத்துகிட்டு தலையையும் வாலையும் எடுத்துகிட்டு மீனை ரெண்டாக பிளந்து உள் நடுவில் இருக்கிற முள்ளையும் வந்து நான் எடுத்துட்டேன். நெத்திலி கருவாட்டில் இருக்கிற முள்ளை ஃபுல்லாகவே நீளமாகவே நம்ம உருவி எடுத்துடலாம் ஈஸியாக. அப்படி எடுத்தாச்சுன்னா சின்ன பிள்ளைங்களும் நம்ம சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்துக்கு நான் ஒரு சின்ன தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த இந்த தக் இந்த கருவாடு வறுவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பழைய சோறு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்து கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நெத்திலி கருவாட்டில் வந்து ஜாஸ்தி உப்பு இருக்காது மற்ற கருவாடு மாதிரி, அதனால் இதுக்கு நம்ம உப்பு போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி நெத்திலி மீன் நெத்திலி கருவாடை க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு நான் கொஞ்சம் அஞ்சாறு வாட்டி கழுவணும். ஏன்னா மண் இருக்கும் நமக்கு. அதனால் அதெல்லாம் நல்லா கழுவி கழுவி தான் எடுக்கணும். இப் இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கிறேன்ட்டு. நமக்கு கொஞ்சம் கூட அதில் இருக்க கருப்பு இருக்காது, அதோட முள்ளும் இருக்காது. நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய விதமாக செய்யலாம் இந்த நெத்திலி மீனுக்கு கருவாடை. சும்மா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம பெரட்டி வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், குழம்பா செஞ்சாலும் நல்லாயிருக்கும், தொக்கா செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து தொக்கு மாதிரி இருக்காது, ஃப்ரை மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதில் இருக்க வெங்காயம்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இப்போ இந்த மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா இப்படி நம்ம வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா கருவாடு வந்து ரொம்ப ஹார்டாக தெரியும், சாப்பிடும்போது வாயில் குத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வறுவல் மாதிரி கிடைக்கும். ஏன்னா நெத்திலி மீன் கருவாடு வந்து நமக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சு, அதில் தண்ணியே இல்லை, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் இன்னொரு பத்து நிமிஷம் விட்டு விட்டு நம்ம வந்து கிண்டி கிண்டி அடியில் ஒட்டும், பாத்திரத்தோட அடியில் ஒட்டும். அந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி, அதாவது சுரண்டி சுரண்டி விட்டே நம்ம வந்து வேக வைக்கலாம், வறுத்து எடுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அடியில் பிடிக்கிது. அது வந்து நம்ம சுரண்டி சுரண்டி விட்டுட்டு திரும்ப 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 நம்ம வந்து வதக்கி வதக்கி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கருவாடு வறுவல் நமக்கு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து ரசத்து கூடயும் அதே மாதிரி பழைய சோறு கூட தயிர் ஊற்றிட்டு இந்த கருவாடு வறுவல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், ஏகதேசம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா கலர் மாறி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு நாள் வெளியில் வச்சாவே நமக்கு கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோன்னா நம்ம ஒரு வாரம் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், கெட்டு போகாது.